Ennuvathellam Uyarvu. நான் உங்கள் ஜேஆர். பொய் பொய் சொல்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஆனால் சிலர் மத்தவங்க கிட்ட பொய் சொன்னா கூட பரவாயில்ல, தங்களோட மனசுக்கிட்டேயே தன்கிட்டயே சில பொய்களை சொல்லி ஏமாத்திக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க இன்னும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் நீங்க உங்ககிட்டயே சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த ஐந்து பொய்கள் தான். அந்த ஐந்து பொய்கள் என்னென்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதல் பொய் என்னன்னா, you will have more time for everything. நமக்கு இன்னும் வாழ்க்கையில நிறைய நேரம் இருக்கு, அப்ப நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் மிகப்பெரிய பொய். நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே அளவுக்கு இப்பவே சந்தோஷமா இருங்க. நிறைய சம்பாதிச்சுட்டு அப்புறமா வாழ்க்கையை வாழலாம் நினைச்சீங்கன்னா முடியாது. அதே மாதிரி நீங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்பவே பண்ணுங்க. நீங்க அடையணும்னு நினைக்கிற இலக்கை அடையறதுக்கான முயற்சிகளை இப்பவே தொடங்குங்க. அதை அடையறதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நேரம் இருக்கு. இப்ப அதை தொடங்க வேணாம்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே தொடங்க முடியாது. நீங்க நினைக்கிறத விட உங்களுக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால இன்னைக்கே களத்துல இறங்குங்க. ரெண்டாவது பொய் என்னன்னா, you can't do it. நம்மளாலலாம் இதை செய்யவே முடியாதுன்னு உங்களை நீங்களே குறைவா எடை போட்டுக்கிறது. யோசிச்சு பாருங்க, நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் இப்ப ரொம்ப இயல்பா பண்ணிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் ஆரம்பத்துல இதெல்லாம் நம்மளால பண்ணவே முடியாதுன்னு தான் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அதே விஷயத்த எவ்வளவு சூப்பரா பண்றீங்க. அதே மாதிரிதான் எல்லா விஷயமுமே. எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முயற்சியும் பயிற்சியும் மட்டுமே போதும். எதையும் சாதிக்கும் ஆற்றல் உனக்குள் உள்ளதுன்னு விவேகானந்தர் சொல்றாரு. அதனால இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாதுன்ற பொய்ய உங்களுக்குள்ள இனிமே நீங்க சொல்லிக்காதீங்க. மூணாவது பொய் என்னன்னா, you will start working out tomorrow. ஏதோ ஒரு புது விஷயத்தையோ இல்ல ஒரு புது பழக்கத்தையோ ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த ஒரு வாரம் விட்டுரு, நெக்ஸ்ட் மண்டேல இருந்து நான் இதை ஆரம்பிக்கிறேன், இல்ல அடுத்த மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து இதை ஆரம்பிக்கலாம், இல்ல வர்ற நியூ இயர்ல இருந்து இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவீங்க. ஏன்? ஒரு புது பழக்கத்தை நடுவுலையோ ஒரு வெட்னஸ்டேவோ ஸ்டார்ட் பண்ணா சரியா வராதா? நீங்க நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டா நாளைக்குன்ற அந்த நாள் வரவே வராது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு மினி ஹேபிட்டா மாத்தி இன்னைக்கே இப்பவே இந்த நொடியே ஆரம்பிங்க. நாலாவது பொய், now it's too late to start. எல்லாமே சரிதான், எனக்கு இதெல்லாம் பண்ணும் இதெல்லாம் கத்துக்கணும்னு ஆசைதான், ஆனா காலம் கடந்துருச்சு, இனிமே என்னால இதையெல்லாம் கத்துக்கவே முடியாதுன்னு சொல்றீங்களா? அதுதான் மிகப்பெரிய பொய். எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்க வயசு முக்கியம் இல்ல, ஆர்வம் தான் முக்கியம். இவங்க தான் கிராண்ட்மா மோசஸ். இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே பெயிண்டிங் பண்ணணும்னு ஆசை. ஆனா சின்ன வயசுல ஏழை குடும்பத்துல பிறந்தனால அதற்கான வாய்ப்பே கிடைக்கல. அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதும் வீட்டு வேலை, பண்ண வேலை, வயல் வேலைன்னு அடுத்தடுத்து பத்து குழந்தைகள்னு வேற வாழ்க்கையே போயிருச்சு. அதன் பிறகும் மகள் பிள்ளை பேத்தியை பார்க்கணும், மகன் பிள்ளை பேத்தியை பார்க்கணும்னு வாழ்க்கை போயிருச்சு. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வயசுல தான் அவங்களுக்கு ஓய்வே கிடைச்சது. அப்பதான் பெயிண்டையும் ப்ரஷ்ஷையும் கையில எடுத்தாங்க.
இந்த வயசுக்கு மேல நான் பெயிண்ட் பண்ணி யார் பார்க்க போறாங்கன்னு அவங்க யோசிக்கல. எழுபத்தெட்டு வயசுல ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து நூத்தி ஒரு வயசு வரைக்கும் வரைஞ்சு தள்ளிட்டாங்க. அவங்க வரைஞ்ச பல ஓவியங்கள் இன்னைக்கு பல மியூசியம்ஸ்ல வைக்கப்பட்டிருக்கு. உலகம் முழுக்க பலருடைய பாராட்டையும் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, இதன் மூலமா அவங்க நிறைய சம்பாதிக்கவும் செஞ்சாங்க. இதே மாதிரி ஐம்பது வயசுக்கு மேல சாதிச்சவங்க, அறுபது வயசுக்கு மேல சாதிச்சவங்க, எழுபது வயசுக்கு மேல சாதிச்சவங்கன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அதையெல்லாம் சொல்ல இந்த ஒரு வீடியோ பத்தாது. அதனால சாதிக்கவோ ஏதோ ஒரு புது விஷயத்தை கத்துக்கவோ ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கவோ வயசு ஒரு தடையே இல்லை. ஆரம்பத்துல கேலி பண்ணுவாங்க, ஆனா நீங்க தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்குவாங்க. அதனால it's two லேட்டுன்னு இனிமே பொய் சொல்லாதீங்க. ஐந்தாவது பொய், you are too busy to make any change. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதையெல்லாம் ஆரம்பிக்க எனக்கு நேரமே இல்லையேன்னு சொல்லுவாங்க. நேரமே இல்லைன்னு சொல்றதும் மிகப்பெரிய பொய். உங்களுக்கு நேரத்தை சரியா கையாள தெரியல, எந்தெந்த விஷயத்த எப்போ பண்ணணும்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணவும் தெரியல. இதுதான் உண்மை. அதனால நேரத்தை சரியா கையாள கத்துக்கோங்க. நீங்க இப்ப காலையில எந்திரிக்கிறத விட ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ முன்னதா எந்திரிச்சு பாருங்க. அதுவே உங்களுக்கு ஏகப்பட்ட நேரத்தை கொடுக்கும். அதனால எனக்கு இதையெல்லாம் பண்ண நேரம் இல்லைன்னு மட்டும் நீ சொல்லாதீங்க. உங்களுக்கான நேரத்தை நீங்களே உருவாக்குங்க. அவ்வளவுதாங்க, இதுதான் அந்த ஐந்து பொய்கள். இப்போ ஒரு சின்ன recap. First point, you will have more time for everything. நமக்கு எல்லாத்துக்கும் இன்னும் நிறைய நேரம் இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய பொய். நமக்கான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ரெண்டாவது point, you can't do it. நம்மளால இதை பண்ணவே முடியாதுன்றது மிகப்பெரிய பொய். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. மூணாவது point, you will start working out tomorrow. இந்த விஷயத்த நாளைக்கு ஆரம்பிக்கலான்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. நாலாவது point, now it's too late to start. இந்த வயசுல இதை பண்ண முடியாதுன்னு தயங்காதீங்க. அஞ்சாவது point, you are too busy to make any change. இதையெல்லாம் பண்ண என்ன நான் மாத்திக்க எனக்கு நேரமே இல்லைன்றது மிகப்பெரிய பொய். இவை தான் அந்த ஐந்து பொய்கள். பொய் சொல்லி மற்றவங்களை ஏமாத்துறதே தவறு. இதுல இந்த மாதிரி பொய்களை சொல்லி உங்களையே நீங்க ஏமாத்திக்காதீங்க. இந்த ஐந்து பொய்களை தவிர்த்துட்டா உங்க இலக்கை நீங்க இன்னும் வேகமா அடைய முடியும். All the best. Dream big, achieve big. Ennuvathellam Uyarvu.